அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கடகராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய தங்களுடைய முயற்சிகள்ல அதிகவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தங்களுடைய வாழ்வாதாரம் இன்றைய காலகட்டத்துல ஏற்றத்தாழ்வோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சில பல சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வீட்டில் அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். இதன் காரணமா ஒரு புறம் மகிழ்ச்சி இருக்க பெற்றாலும் சுபவரைய செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்துல வந்து பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில நேரங்கள்ல பலருக்கும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுல வந்து கொஞ்சம் அதீத கவனத்தை செலுத்துவதோடு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சுபவரைய செலவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு கலவையான நிலைகளை ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஏற்பட்டாலும் பெரும்பாலும் அது உங்களுக்கு நன்மையிலேயே போய் முடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்பம் தங்களுக்கு வேறு விதமாக இருந்தாலும், விரும்பத்தகாத மாற்றங்களாக இருந்தாலும், இல்ல நீங்க எதிர்பாராத ஒன்று நடைபெற்றாலும் முடிவு அப்படிங்கிறது தங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய, தங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக அனைத்து விஷயங்கள்லையும் அதீத நன்மைகளையும் உடனுக்குடனான வெற்றிகளையும் பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அரசு சார்ந்த முயற்சிகள் தங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்த போகிறதுங்க. அரசு தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு பல வகையில அனுகூலங்களையும் உண்டாக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே போல இறை த இறைத்தலங்கள், அதாவது ஆலயங்கள், வெளியூர்ல இருக்கக்கூடிய ஆலயங்கள் இல்லாட்டினா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு புறம் இறைத்தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது நாட்டமும் ஆர்வமும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து உடல் ஆரோக்கியம் ரீதியா வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாங்க. நெடுநாளைய நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னும் சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலக பெற்றாலும் மறைமுகமான எதிரிகள் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. எதிரிகள் இடத்துல அதிக கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் குறைவாக மதிப்பிட வேண்டாம். அதே போல இந்த காலத்துல பயணங்கள் அதிகபட்சமாக ஏற்படும். பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. செல்லக்கூடிய பயணங்கள்ல எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள், பொருட்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்துவது அவசியம். ஒரு புறம் உங்களுக்கு செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் பயணங்களின் காரணமாக உங்களுக்கு வந்து அலைச்சல், உடல் சோர்வு போன்றவை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்துல நெடுந்தூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சாலைகள் வி சாலைகள்ல வந்து விதிகளை பின்பற்றி வாகனங்களை இயக்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சிறு ரத்த காயம் இல்லை சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் அதிக கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல வந்து பல விஷயங்கள் வந்து நீங்க நினைக்கிறது போல நடக்கல அப்படின்ற ஒரு கவலை உங்க மனதுக்குள்ள ஆட்கொள்ளும். தேவையில்லாத பயம், தேவையில்லாத பதட்டம் இருக்கும். அதே சமயம் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பரபரப்பா பம்பரம் போல சுழன்று நீங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஒரு நேரம் நீங்க சோம்பேறித்தனத்தோடு இருப்பீங்க. இவ்வாறு ஒரு கலவையான நிலையும் கலவையான ஒரு உடல் ஆஹ் விஷயமும் வந்து உங்களுக்கு மாறி மாறி இருக்கும். ஒரு நாள் பரபரப்பா செய்ய செய்யக்கூடிய வேலைகள் அடுத்த நாள் சுறுசுறுப்பற்ற நிலையில இருப்பீங்க. இந்த மாதிரியான உணர்வுகள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நீங்களும் அப்படி செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. அதை நினைத்து கவலைப்பட வேண்டாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்க இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை சற்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு ஏற்றார்வாறு நீங்க தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனமா இருக்க பாருங்க. யாருக்கும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதே மாதிரி பரிந்து பேசவும் வேண்டாம். குறிப்பாக வாக்குறுதிகளை அளிக்கிறத முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க.
ஏன்னா வாக்குறுதிகள் அளித்துட்டு அதற்கு பிறகு அதை வந்து நிறைவேற்ற ரொம்பவும் நீங்கள் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால வாக்குறுதிகள் அளிக்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல்
வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாக பெறுவீங்க. எதிர்பார்த்த தகவல் வந்து சேரலாம். மேலும் இடமாற்றமும் உண்டாக பெறுவீங்க. எதிர்பாரா திடீர் செலவினங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். எதிர்பார்த்த லாபமும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. அதே சமயம் குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது நல்லது. அதே சமயம் உங்களுடைய பேச்சிலையும் வேகம் இருக்க செய்யும். எல்லா விதத்திலையுமே நன்மை உண்டாக பெறுவீங்க. மன தைரியம் வருங்க. எதையுமே துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து திருப்திகரமாகவே இருக்க பெறும். அந்நிய நபர்களிடம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அதிக உழைப்பின் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவாங்க. பொருளாதாரம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையையும் கூடுதல் உழைப்பின் மூலமாக செய்து முடிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த தகவல்களும் நல்ல தகவலாகவே இருக்கும். அவசரத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதரர் வழியில உதவியை எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்ப்புகள் நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடியான நேரத்துல எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும் அப்படின்னும் சொல்லலாம். தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல மனதுல இருந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகம் உண்டாக பெறுவீங்க. எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே இருக்கும். பணவரத்து கூடும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகளும் வந்து சேரும். படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதுல இருந்த பயம் நீங்கி துணிவுகளும் உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாகவே மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். பண வரத்து திருப்தி தர வகையில இருக்குங்க. கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையாகவே இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க செய்தொழில முன்னேற்றத்தையும் காண்பாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். வாக்குவன்மையால் எதையுமே சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க.